அன்பானவர்களே, மகளிர் தினம் எப்படி உண்டாச்சோ அதே மாதிரி தான் அந்த வேலண்டைன்ஸ் டே. இந்த ரோமில் ஒரு மன்னன் இருந்தான். Is a dangerous fellow. அவனுக்கு இந்த காதல் மயிறு மண்ணாங்கட்டியெல்லாம் பிடிக்காது. யாரா காதல் பண்ணால் கை மேலே மூஞ்சி கிஞ்சி கிஞ்சிலாம் குத்த மாட்டான், கழுத்தை வெட்டி போட்டுருவான். அந்த மாதிரி காரணம் இருந்தது. காரணம் என்ன, அப்போ பயங்கரமாக இந்த நாடு பிடிக்கிற வேலைகள் ஓடிக்கொண்டு இருந்தது. எல்லாமே பயங்கரமாக அந்த அந்த இப்போ பிடிக்கிறானுங்களே, நம்ம நம்ம திமுக கட்சிக்காரங்க பிடிச்சிடுவாங்க. குடிசை ஊடா பார்த்து போ குடிசை ஊடா பார்த்து கொட்டாய் போடுவான். இல்லை என்ஆர்ஐயாக இருக்கா, என்ஆர்ஐ இவங்க இங்கே ஆமாம் ஃபாரினில் இருப்பான். இப்போ இங்கெல்லாம் தொட்டி விட்டார் அவர், ஜான் டொனால்ட் ட்ரம்ப் எல்லாரையும் இல்லீகல் சொல்லி எல்லாரையும் தொட்டி விட்டார். இங்கே எல்லாம் வந்து அவன் அவன் வீடு தேடுறான், அவன் வீடு அங்கே இல்லை, இவெல்லாம் ஆட்டிய போட்டான். என்ஆர்ஐ இல்லை. அங்கே இருக்கும்போது பத்திரம் பத்திரம் கித்திரம் டபுள் டாக்குமெண்ட் ட்ரிபிள் டாக்குமெண்ட்டு பத்து டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் எல்லாம் ஆட்டிய போட்டு வித்துட்டான். அரசியல் போலீஸ்காரங்க அவங்க சப்போர்ட்டில், தாசில்தார் சப்போர்ட்டில், அதை விட்டுரு. அப்போ அந்த வேலன் அப்போ அந்த போர் செய்யறதுக்கு ஆள் இந்த வீரர்கள் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் லவ் மயிறு மண்ணாங்கட்டி அப்போ பார்க்குக்கு இருக்குன்னு அங்கே போய் மயிரை போடுங்கிறது. அப்போ போர் செய்யணும்ல, போர் செய்யலைன்னா நாட்டை எவ்வளோ ஆட்டை போட்டு போயிடுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம் பார்த்தான், இந்த லவ் பண்ணுறவங்களாம் வெட்டுறான்ட்டான். அம்மா சாவடிச்சிரு, கொன்னுடான், தூக்கில் போட்டுரு அப்படின்ட்டான். அப்போ எல்லாம் பயந்து பயந்து ஐயோ ஏடா இந்த மன்னன் எல்லாரையும் கொல்றான்னு சொல்லிட்டு அப்போ ஒரு திருட்டு பையன் என்ன மாதிரி ஒரு ஃபாதர் இருந்தான். அவன் பேர் தான் அந்த வேலண்டைன். அவன் பேர் வேலண்டைன் டே. அவன் பேர் அவர் ஃபாதர் சர்ச் ஃபாதர். அவன் திருட்டுத்தனமாக அந்த லவர்கள்லாம் ஒன்று சேர்ப்பது, காலை கல்யாணம் கட்டி வைப்பது, இந்த மாதிரி பண்ணியிருந்தான். மன்னனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஃபாதர் கழுத்தை வெட்டான். ஸோ என்ன அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் டே, ஜவஹர்லால் நேரு அவர்கள் குழந்தை பிரியர் அவர். இப்போ என்ன மாதிரின்னு வச்சுக்கேன், எப்படி எனக்கு குழந்தைங்க ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி அதெல்லாம் சில்ட்ரன்ஸ் டே அப்படி தான் வந்தது. ஆ இப்போ இன்றைக்கினா டே ஃபுல்லாக போதை, கஞ்சா, ஆ ஸ்நாக்கு, பவுட்ரு, ஊசு, ஆ டாஸ்மாக்கு. இன்றைக்கி இந்த டே என்ன டே? அப்போ போதையர் டேன்னு வைக்கலாமா? ஆ போதை கலாச்சாரம் டே அப்படின்னு வைக்கலாமா? என்ன டேடா வைக்க போகிற இன்றைக்கி தேதியை எல்லாம் இப்போ ஸ்கூலில் கஞ்சா கோழிகளாம் கட்டி எடுத்துன்னு போய் டீச்சரை கொடுத்துறான். என்ன டே? டீச்சர் டேன்னு வச்சிடலாமா? டீச்சர் டே ஏற்கனவே இருக்குதா? ஆ டீச்சர் டே தான் இருக்குதேப்பா. இதுக்கு என்ன டே வைக்க போகிற? கத்தி குத்து கந்தன் டேன்னு வச்சிடலாமா? அழபகடே.